Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ருசியான ஹெல்த்தியான சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். ஃப்ரான்ஸில் இப்போ கிளைமேட்டு ரொம்ப மழை பெய்யுது. அது கூட இப்போ சுட சுட ஆட்டுக்கறி பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா, ஆட்டுக்கறி நல்லா இந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கிட்டு, இது கூட இஞ்சி பூண்டு சாந்து, தயிர், கொஞ்சோண்டு தேங்காய் பால், வெறும் மிளகாய்த்தூள், கரம் மசாலா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் எல்லாம் போட்டு உப்பு போட்டு இதை நல்லா பெசரி வச்சுக்கலாம். இது எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறுனா ரொம்ப பெஸ்ட்டு. நான் ஒரு மணி நேரம் தான் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா இது சாயந்தரம் ஒரு ஆர்டர் வந்திருக்கு, அதுக்காக தான். அதனால் பொறுமையாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நல்லா ஊற வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த ஆட்டுக்கறி பிரியாணி, அப்புறம் இது கூட வந்து கத்திரிக்காய் புளிப்பு, வெங்காய பச்சடி, சிக்கன் லாலிபாப், இதுதான் இன்றைக்கி ஆர்ட்ரு. அது கூட வந்து ஆட்டுக்கறி குருமா கொஞ்சம் செய்ய போகிறோம். இது எல்லாமே இன்றைக்கி எப்படி செய்கிறோன்றதை நீங்கள் என் கூட பார்க்க போகிறீங்க. இப்போ அடுத்து சிக்கன் லாலிபாப் ரெடி பண்ண போகிறோம். பாருங்க, சும்மா அப்படியே அழகாக கட் பண்ணி அப்படியே கிடைக்கும். நம்ம அதே அப்படியே வாங்கி வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கலாம். இது அதுக்குள்ளே சோஸ் ரெடி பண்ணியிருக்கேன். என்னென்னா இஞ்சி பூண்டு சாந்து, கொஞ்சோண்டு தயிர், கொஞ்சோண்டு எண்ணெய், எலுமிச்சை சாறு, அப்புறம் அந்த கலருக்காக அந்த ரெட் கலர் கொடுக்கறதுக்காக அது கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சோண்டு, தந்தூரி பவுடர் கொஞ்சம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கடைசியாக கொஞ்சோண்டு சோள மாவு போட்டுக்கணும். அது முதல்ல இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சோள மாவு போட்டுக்கலாம். சோள மாவு போட்டேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா இது பண்ணிக்கலாம். சோள மாவு எதுக்கு போடுறோன்னா, அது லாலிபாப்பை சிக்கன் லாலிபாப் செய்யும்போது கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான். கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக தான் அது போடுறது. ஆனால் ரொம்ப போடக்கூடாது, தீஞ்சிரும். ஏன்னா இது எப்படியா இருந்தாலும் நம்ம சிறு தீ வச்சு தான் செய்ய போகிறோம். அதனால் அந்த பக்குவ பிரகாரம் பொரித்து எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போது சிக்கன் லாலிபாப்பை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் லாலிபாப் ரெடி. இது அப்படியே ஒரு 4-5 மணி நேரம் ஊறட்டும். அதை நான் நைட்டுக்கு தான் செய்ய போகிறேன். அதனால் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஆட்டுக்கறி குழம்பு. அதுக்கு கறி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு இடையில மத்தியானம் லஞ்சுக்கு இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இது எல்லாமே நைட்டுக்கு தான். மத்தியானம் லஞ்சு வந்து சப்பாத்தி செய்ய போகிறோம். சப்பாத்தியும் சிக்கன் குழம்பும். சப்பாத்திக்கு முதல்ல மாவு பிசைந்து கொள்ளலாம். சப்பாத்திக்கு ரெடி பண்ண போகிறோம். நான் இந்த மிஷினில் தான் செய்ய போகிறேன். நான் வந்து ஆசீர்வாத் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை வச்சு எப்படி சப்பாத்தி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். 4 அடுக்கு நான் போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போது இது கூட தண்ணி. இப்போ மிஷின் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ அது கூட கொஞ்சோண்டு பால், ஒரு அரை கிளாஸ் பால். இப்போ அது கூட கொஞ்சோண்டு தயிர். இப்போ தேவையான அளவு உப்பு. சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கால்வாசி உப்பு போட்டுக்கிட்டாலே போதும். ஃபுல் உப்பு போட்டு சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இன்னும் கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி. இப்போ ஸ்பீடை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு பால். இப்போ போதும். இப்போ இதை நம்ம நிமித்திடலாம்.
இப்போ முடிச்சிட்டோம். இப்போ இதை சுற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், ஏன்னா நான் சப்பாத்தி செய்யும் போது எண்ணெய் சேர்க்க மாட்டேன் இதுலேயே நேரடியாக. ஆனால் நல்லெண்ணெய் சேர்ப்பேன் கொஞ்சோண்டு லைட்டாக. நல்லெண்ணெய் உடம்புக்கும் நல்லது, அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. கொஞ்சோண்டு லிமிட்டாக சேர்த்து அப்படியே பெசரி வச்சிடலாம். இந்த இது வந்து நான் அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இங்கே ஃப்ரான்ஸ்லேயும் இருக்குது இதே மாதிரி, இது இந்தியாலேயும் இருக்குது. நான் இந்தியாவில் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒருத்தவங்க ஒரு ஃபாலோவர் அவங்க இது ஆர்டர் பண்ணி வாங்கும்போது நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி இங்கே ஃப்ரான்ஸில் பார்ப்போம்னு பார்த்தா இங்கே வந்து 45 யூரோ. இதே இந்தியாவில் வாங்கினா 20 யூரோ. நான் எடுத்துகிட்டு வர்றதும் கொஞ்சம் ஈஸி தான். அந்த பாருங்கள், இப்படி வச்சு இந்த இதில் அப்படியே கவர் பண்ணிடலாம். என்ன செஞ்சாலும் அசையாது. இதே அந்த பக்கம் வைக்கிறதுனால வைக்கலாம். 2 சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து காய்கறி கட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் காய்கறி கட் பண்ணோன்னா இங்கே கோடு விழுவும். வேணால் ரெண்டாக ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி சப்பாத்திக்காக ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இப்போ இது செய்யும் போதும் உங்களுக்கு அதில் ஒட்டாது. நம்ம இப்போ இதில் கொஞ்சம் கையில் இது கொடுத்து அழுத்தம் கொடுத்து ஒரு பெச பெசரி இதை அப்படியே துணி ஈர துணி போட்டு மூடி வச்சிடலாம். மாவு பாருங்கள் எப்படி இருக்குது, சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சப்பாத்தி செய்யும் போது அப்படியே சும்மா அப்படியே உப்பி வருவார் பூரி மாதிரி, தெரியுதா? அங்கே தொடும் போதே உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் தெரியும். எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு பாருங்கள் எங்கள் ஊரில். இன்றைக்கி சத்து மாவு கஞ்சி அடுத்து ரெடி பண்ண போகிறேன். பிரியாணி சாயந்தரம் தான், அதுக்குள்ளே டைம் இருக்குது. இது வந்து கருப்பு கவுனி அரிசி. இந்த கப்பு, எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அதில் ஒரு கப்பு, நான் இதில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா மொறுமொறுன்னு வறுத்துக்கணும். வெயிலாக இருந்தால் காய வச்சுக்கலாம். இங்கே ஃப்ரான்ஸில் வெயில் கிடையாது, அதனால் இதை நல்லா வறுத்துக்கிட்டு அதே நேரம் இங்கே பார்லி அதே கப்பில் 3/4 கப்பு எடுத்திருக்கேன். நல்லா வறுபடணும், நல்லா முறுமுறுன்னு வர்ற மாதிரி. நீங்கள் லேசாக அப்படி தொட்டு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா சூடாக இருக்கணும் அரிசி. கொஞ்சம் லேசாக சூடோடு நம்ம எடுத்துட்டோன்னா அரைப்படும் போது கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். அதை நல்லா முறுமுறுன்னு வறுத்துட்டோன்னா அரைப்படும் போது நல்லா பவுட்ரு பதத்துக்கு வந்துடும். உங்களுக்கு அது சூடு ஏற ஏற அப்படியே வெடிக்குது பாருங்க. அதே நேரம் இங்கே பார்லி வறுத்துட்ருக்கேன், பார்லி அரிசி.
இப்போ இதை நல்லா இதாகிடுச்சு. இப்போ இதை ஒரு யானத்தில் கொட்டிக்கலாம். இப்போ யானத்தில் கொட்டியிருக்க பாரு, அந்த அரிசி எப்படி பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எனக்கு தொடவே முடியல, அவ்வளோ சூடாக இருக்குது. ஆனால் இது நல்லா ஆறணும். நம்ம அதுக்கப்புறம் தான் இதை அரைக்க போகிறோம். அடுத்து வந்து கொள்ளு. கொள்ளு இதே இதில் 3/4 கப்பு. இதையும் நல்லா வறுத்துப்போம். இது வந்து இந்த பருப்பு எல்லாமே நம்ம உடம்புக்கு ஹெல்த்தானது தான், சத்தும் கூட. இது சத்து மாவு கஞ்சி விற்கிது. ஆனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ரெடி பண்ணி சாப்பிட்டோம்னா அது இன்னும் ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ கொள்ளு நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதையும் அந்த யானத்தில் மாற்றிக்கலாம். நல்லா சூடாக இருக்குது. இது கவுனி அரிசியை விட இது இன்னும் ரொம்ப சூடாக இருக்குது. இப்போது இது கூட கொஞ்சோண்டு மிளகும் நச்சரகமும் சேர்க்க போகிறோம். அதுக்குள்ளே பார்லி அதுவும் நல்லா வறுபட்டுக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் நேரம் இருக்கணும். சூடு இன்னும் சூடு நல்லா சூடு வரட்டும். இப்போ மிளகு நச்சரகம் போட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதையும் இது கூட அப்படியே நல்லா வறுத்துப்போம். அதுக்குள்ளே பார்லி முடிஞ்சிருச்சு. இதை எடுத்து இதோடு அப்படியே கொட்டிக்க வேண்டியதான். இது நல்லா ஆறணும். நல்லா வறுத்துப்போம். நான் சிறுத்தி வச்சு தான் வறுக்கிறேன். இதை நான் அடுப்பு நிறுத்திட்டேன். இப்போ இதையும் இதோட சேர்த்துடலாம். ஓகேவா? அடுத்து இந்த சூடு நான் அடுப்பு நிறுத்திட்டேன். இதில் பூண்டு காஞ்சது நம்ம ஊரில் வந்து கோல்டு கலரில் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து இப்படி தான் இருக்குது. இப்போ இதையும் அதில் கொஞ்சோண்டு அப்படியே லேசாக, ஏன்னா அடுப்பை நிறுத்திடுங்க, ரொம்ப வந்து இதாகிடக்கூடாது. இதையும் அதோடு சேர்த்து நல்லா அப்படி அந்த சூடு அடுப்பு நிறுத்திட்டோம். ஆனால் அந்த சூட்டில் அந்த சட்டியில் இருக்கிற சூடே இதுக்கு போதும்.
பாருங்க, இதுவே சூடாக இருக்குது. அந்த சூடே போதும். பூண்டு பாருங்கள், நல்லா சூடாக வச்சுட்டேன். அப்படி பொற பர பரன்னு இருக்கு பாருங்க. இப்படி இருக்கணும். இது நல்லா ஆறணும். இப்போ கடைசியாக பட்டை. இதில் அப்படியே போட்டு இதையும் நல்லா அப்படியே ஒரு இது பண்ணிக்கிட்டே. இப்போ நான் அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். பாருங்க. இப்போ இதை நல்லா ஆறணும். ஆறுன அப்புறம் நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ கடைசியாக வந்து இது கூட பாசிப்பயிறு அரைக்க போகிறோம். இங்கே பாருங்க. அதையும் அதே முக்கால் தான். நம்ம வந்து கவுனி அரிசி போட்டிருக்கோம் இல்லையா? கவுனி அரிசி ஒரு கப்பு போட்டால் மற்றதெல்லாம் முக்கால் கப்பு. அதில் மிளகும் நச்சரகமும் வந்து ஒரு சூப்பு குயரில் ரெண்டு ரெண்டு கரண்டி போடணும். இதையும் அதே மாதிரி நல்லா முருவலாக வறுத்துக்கணும். பாசிப்பயிறு நல்லா வறுத்துட்டா இப்போ இதையும் அது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ இதை நல்லா ஆறணும். ஒரு ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் நல்லா ஆற விட்டுருணும். இதே வெயிலாக இருந்தால் நம்ம அப்படியே வெயிலில் காய வச்சே அரைச்சிடலாம். இங்கே குளிராக இருக்கிறதுனால இந்த மாதிரி. ஆக மொத்தம் நம்ம அரைச்சி சாப்பிட போகிறது சாப்பிட போகிறது தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பார்க்கும்போது எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நவதானியங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. வானல் சூடு பண்ணியாச்சு. சப்பாத்தி இது உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ நீங்கள் உருட்டிக்கலாம். எப்படி உப்பி வருது பாருங்க. நான் என்ன எதுவும் ஊற்றலை. நீங்கள் ஒன்றும் அமுக்கி கிமிக்கெல்லாம் விட வேணாம், அப்படியே விட்டிங்கனாலே போதும். நல்லா சூடாக காய வச்சு டக் டக் டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். எப்படி உப்புது பார்த்தீங்களா? பூரி மாதிரி.
எப்படி உப்பி இருக்கு பாருங்க. இதை அப்படியே சுட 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 சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம இது கூட உள்ள ஃப்ரமாஷ் வச்சு கூட செய்யலாம். இது கூட இன்னும் சூப்பராக இருக்கும். தட்டுடா அப்படி எடுத்து போடும் போதே சும்மா அப்படி அப்படி ஒரு லேசாக இருக்குது. இதை சும்மா அப்படி பிச்சு காட்டுற மாதிரி. ஸோ அப்படி எவ்வளோ ஒரு ஈஸியாக வருது பாருங்க. சுடுது நல்லா ரேர் ரேர் ரேராக வேறு லெவல். ரெண்டாவது சப்பாத்தி. எத்தனை சப்பாத்தியை போட்டிங்கனாலும் உங்களுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது சும்மா பூரி மாதிரி சும்மா சூப்பராக உப்பி வரும். இதுக்கிட்ட லேசாக மாவு வேகலை, அதை அப்படி பரட்டி இந்த இடத்த அப்படி லேசாக அமுக்கி விடும். எங்கள் ஊர் இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. மழை பெய்தா இங்கெல்லாம் வந்து லீவ் விட்ருக்காங்க, ஹாலிடே பிள்ளைங்களுக்கு 2 வாரம். என் பையன் வந்து ஒன்று எடுத்து வச்சு விளையாடிட்டு இருந்தான். எனக்கு அதை பார்த்த உடனே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதேன்னு வந்துடுச்சு. அது என்னன்னு பார்க்குறீங்களா? இருங்க காட்டுறேன். இதுதான் சின்ன வயசு பளிங்கு. எத்தனை பேர் விளையாடி இருப்பீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் சின்ன வயசில் நான் நிறைய பளிங்கு விளையாடி ஜெயிச்சு வச்சுருக்கேன். ஒரு சின்ன சொம்பு நிறையா வச்சுருப்பேன் ஜெயிச்சு. அதில் வேறு இந்த பளிங்கில் அந்த கலர் கலராக இருக்கும் பாருங்கள், உள்ளே ஒரு ஒன்றில் ஒரு ஒரு இது இருக்கும், நம்ம பார்க்கும் போதே தெரியும். இந்த பளிங் எனக்கு என் பையன் விளையாடும் போது ஒரே நினப்பு வந்துருச்சு அதில். இது வந்து பெரிய பளிங்கு இருக்குது பாருங்கள். அதை அடித்து அதை விளாடுறது, அந்த குழிக்குள்ளே போய் உழுவணும் கொல்லணும்.
பிரியாணி முடிஞ்சிருச்சு. பிரியாணி ரெசிபி நிறைய போட்டிருக்கேன். அதனால தான் நான் செய்முறை விளக்கம் போடலை. எனக்கும் டைம் இல்லை வீடியோ எடுக்க. பிரியாணி செஞ்சு முடித்தது உங்களுக்கு காட்டுறேன். ஆட்டுக்கறி பிரியாணி. இது நைட்டுக்கு ஒரு பிரியாணி ஆர்டரு, நாளைக்கு 2 பிரியாணி ஆர்டர் இருக்குது. இது இன்றைக்கி நைட்டு இப்போ கிளம்புது. நான் கொண்டாந்து கத்திரிக்காய் புளிப்பு ரெடி ஆகிடுச்சு. ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. அதையும் தாளித்து முடிச்சிட்டா அடுத்து அது சாந்து தேங்காய் சாந்து அரைச்சி போட்டு அது இறக்க வேண்டியதுதான். சத்து மாவு அரைச்சாச்சு. நான் அரைச்சி ஆற வச்சுருக்கேன். முதல்ல அந்த பருப்பு எல்லாத்தையும் ஆற வச்சுட்டா இப்போது இதை அந்த தூளை அரைச்சி அந்த மிக்சி சூடு இருக்கும் இல்லையா, அதனால் லேசாக வித விதன்னு இருக்கு மாவு. இந்த சமயம் அப்படியே போட்டு மூடக்கூடாது. இதையும் நல்லா ஆற வச்சு நல்லா ஒரு டப்பா, கண்ணாடி டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா அப்பப்போ தேவைப்படும் போது நம்ம எடுத்து கொஞ்சமாக அந்த களி மாதிரி செஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு அதுவும் செஞ்சு காட்டுறேன். சுக்கா சிக்கன் லாலிபாப் வந்துட்டுருக்கு. கறி குருமா, ஆட்டுக்கறி குழம்பு.
சுக்கா பொரிச்சு முடிச்சாச்சு. இன்றைய கொமாந்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வெங்காய பச்சடி, கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாயெல்லாம் போட்டு தயிர் போட்டு ரைத்தா, குருமா. இன்றைய வீடியோ இத்தோடு நிறைவடைந்தது. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.